2 ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒயரிங் ஹார்னஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமான யசாக்கி இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 14,700 ரூபாலேருந்து 16,150 ரூபா வரைக்கும் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஹாஸ்டலும் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா all certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். வெரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான் நீங்கள் யார்ட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. Aadhaar card, bank passbook, passport size photos 3 தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.